Hi friends, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கல்யாண வீடுகளில் வைக்கிற ஜாம் தான் நம்ம வந்து வீட்டில் செய்ய போகிறோம். அதுவும் அதே டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு இந்த தக்காளி ஜாம் வந்து ரொம்பவே பிடிக்கும் கல்யாண வீடுகளில் வைக்கிறது. ஆனால் வீட்டில் செய்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து கிடைக்காது. இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாம் வைக்கிறதுக்கு மெயின் வந்து இந்த தக்காளி தான். இந்த தக்காளியை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் தான் வந்து நம்ம போட்டு அரைக்க போகிறோம். அதனால் சும்மா வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்து, ரொம்ப குட்டியாக கட் பண்ணணுக்கு அவசியம் கிடையாது. நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து 20 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். 20 தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப வந்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் எதில் இதெல்லாம் கிடக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தக்காளியை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து வந்து 1.5 பாக்கெட் பேரிச்சம்பழம் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கொட்டையை நீக்கிட்டு ஒரு பேரிச்சம்பழத்தை 3 பாதியாக வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 1.5 பாக்கெட் வந்து நம்ம கொட்டையை நீக்கிட்டு பிச்சு வச்சுருக்கோம். அடுத்து நான் முந்திரி பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம வந்து நெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் அதில் ஊற்றக்கூடாது, முழுக்க முழுக்க நம்ம நெய் தான் ஊற்ற போகிறோம். இதில் வந்து இந்த கரண்டியில் வந்து 2 கரண்டி வந்து நெய் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பு வந்து லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்க விட்டுறாமல் லைட்டாக வந்து பொன்னிறமாக செவக்கிற மாதிரி இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஜாம் வந்து ரொம்பவே கஷ்டம்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. நிறைய பேர் செய்யும் போது அது டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வந்து மாற ஆரம்பிச்சிரும். அந்த கல்யாண வீட்டு டேஸ்ட் வந்து கிடைக்காது. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து அதில் ஊற்றிக்கலாம். வெறும் தக்காளி மட்டும் ஊற்றுங்க, தண்ணி எதுவும் அதில் நம்ம ஊற்றக்கூடாது. ஏன்னா இதில் அரைச்சது நமக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும் தக்காளி வந்து. அதனால் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அடுப்பு வந்து ஃபுல்லாக வைக்காமல் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சு இந்த ஸ்மெல் பச்சை வாடை போகும்ல, அந்த அளவுக்கு வந்து இது கொதித்து நல்லா வற்றணும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து வற்றி வரட்டும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நம்ம வச்சுருந்தா போதும். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை அடுப்பை வந்து அப்படியே வந்து இதில் உள்ளது வந்து நல்லா இதில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து நல்லா வற்றி இந்த தக்காளி வந்து நல்லா கெட்டி ஆகிற அளவுக்கு இது வந்து நம்ம வற்ற விட்டுறணும். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வந்து நல்லா வற்றி இது வந்து கெட்டியாயிருச்சு. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெட் கலர் வந்து வராது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வற்றி நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம கலர் எதுவுமே சேர்க்காம அதை தன்னாலே வந்து அது ரெட் கலரில் மாற ஆரம்பிக்கும். இதுக்கு சேர்க்கும் போது நல்லா பழுத்த தக்காளியாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது ஜாமுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து பழுத்த தக்காளியாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து நமக்கு வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பேரிச்சம்பழத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதில் வந்து நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு அடுத்து வந்து நம்ம இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஜீனி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ஜீனி வந்து சேர்த்துருக்கேன். அந்தளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து சேர்த்துட்டு நமக்கு வந்து இடையில வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு இல்லை ஜீனி வந்து கம்மியாக இருந்தால் நம்ம வந்து போட்டு சேர்த்துக்கலாம். வந்து ஒரு கப் அளவுக்கு ஜீனி வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். அதை வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஜாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே ஜீனி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஜீனி சேர்க்க சேர்க்க நமக்கு வந்து இது வந்து இலக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து இலக ஆரம்பிச்சிரும். அதனால நமக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஜீனி சேர்க்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஜீனி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஜாம் டேஸ்ட்டாக இருக்காது, அது ஒரு பச்சை ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம் அப்புறம் ஜீனி வந்து சேருங்க. இப்போ ஜீனி சேர்த்ததே கரெக்டாக வந்து இலகி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இன்னும் 2 ஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து தாளிக்கும் போது ஊற்றுறதோட இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஊற்றும் போது தான் நல்லா வந்து மணமாக இருக்கும். அப்போ தான் வந்து நெய் வந்து பிரிஞ்சு ஜாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 2 ஸ்பூன் 2 கரண்டி வந்து, ஸ்பூன் கிடையாது, 2 கரண்டி வந்து நான் நெய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு ஜாம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நெய்யெல்லாம் பிரிஞ்சு நமக்கு வந்து எப்படி இருக்குன்னு. நம்ம கலர் எதுவுமே சேர்க்கலாம், ஆனால் ரெட்டிஷாக வந்துருச்சு. நமக்கு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதே டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.